ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசு முன்னெடுத்துள்ள இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் குறித்து நம்மிடையே கலந்துரையாடுகிறார் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு கல்லூரி பேராசிரியர் டாக்டர் கே இருளப்பன். வணக்கம் சார். இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி அதற்கு ஆதாரமாக உள்ள இந்த தேசிய கொடி குறித்தும் அதனை வடிவமைத்தவர் யார் மற்றும் அதன் சிறப்பு அம்சங்கள் குறித்தும் சொல்லுங்க சார்.
நமது இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தது பிங்களி வெங்கையா என்பவர். இந்திய தேசிய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவால் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரத்தின் போது முதன் முதலாக இந்தியாவில் ஏற்றப்பட்டது. இதனுடைய அளவு த்ரீ is to two என்று சொல்லக்கூடியது. அதாவது நீளம் மூணு அகலம் ரெண்டு என்ற அளவில் அமைய வேண்டும். இந்த கொடியில உள்ள அந்த இள சிகப்பு நிறம் வீரர்களுடைய தியாகங்களை சொல்கிறது. அடுத்ததாக வெண்மை நிறம் என்பது அமைதியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பச்சை நிறம் என்பது இந்தியாவுடைய வளமையை செழுமையை எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு இந்திய கொடி உருவாக்கப்பட்டது. மதிப்புடனும் மரியாதையுடனும் ஒவ்வொரு குடிமகனும் ஏற்ற வேண்டும் என்பது நம்முடைய அனைவருடைய குறிக்கோளாகும்.
தேசிய கொடியை பயன்படுத்துவது தொடர்பாக கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன சார்?
தேசிய கொடியை பயன்படுத்தும் போது மிகவும் மதிப்புடனும் மரியாதையுடனும் பயன்படுத்த வேண்டும். தேசிய கொடியை ஏற்றும் போது விறுவிறுப்பாக ஏற்ற வேண்டும். இறக்கும் போது மெதுவாக இறக்க வேண்டும். மற்ற நாட்டு கொடிகளுடன் பறக்க விடும் போது நமது கொடியை தான் முன்பு பயன்படுத்த வேண்டும். அதனால இந்த தேசிய கொடியை வந்து ரொம்ப மரியாதைக்குரிய பொருளாக நாம் கருத வேண்டும். அதாவது கசங்கிய கொடியோ சுருங்கிய கொடியோ நாம் பயன்படுத்தக்கூடாது. புதிய கொடியை தான் பயன்படுத்த வேண்டும். அதற்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். தேசிய கொடியை நம் உயிரினும் மேலாக மதிக்க வேண்டும். நம் இந்தியாவின் இறையாண்மைக்கு அடையாளமாக இருப்பது தேசிய கொடி. அதை நாம் மதிப்பது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமையாகும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுல விடுதலை அமிர்த பெருவிழாவின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கம் இந்த ஆண்டும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இது கொண்டாடப்படுவதோட நோக்கம் என்ன சார்?
இல்லந்தோறும் தேசிய கொடி என்ற இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அமிர்த பெருவிழாவின் போது. இது ஒவ்வொரு இந்தியரும் நம் நாட்டின் மீது பெருமை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இந்தியரும் தங்கள் வீடுகளில் கொடியேற்றி வைக்க வேண்டும். தங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் அந்த தேசிய உணர்வை வளர்க்க வேண்டும் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெங்கிலும் உள்ள இந்தியர்கள் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி அதை செல்பி எடுத்து கூட அனுப்பலாம். ஹர்கர் தரங்கா என்ற இணையதளத்திற்கு அனுப்பலாம் என்று கூட அதை அறிவித்திருக்கிறார். இது ஒவ்வொரு இந்தியனுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் மதிப்புக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக இதை கருதலாம். ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் கட்டுப்பாடுகள் இருந்தது. இப்பொழுது கட்டுப்பாடுகள் தளர்வு செய்யப்பட்டு எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்பதை நிரூபிக்கக்கூடியதாக இல்லந்தோறும் கொடியேற்று நிகழ்ச்சி உள்ளந்தோறும் கொடியேற்று நிகழ்ச்சியாக மாறியுள்ளது.
இதுல எப்படி பங்கேற்பது, இதற்குரிய வழிமுறைகள் குறித்து சொல்லுங்க சார்.
இல்லந்தோறும் கொடியேற்றும் நிகழ்ச்சியில வந்து ஒவ்வொரு குடிமகன்களும் தாங்கள் கொடியேற்றி கர்கர் தரங்கா என்ற அந்த இணையதளத்திற்கு அனுப்பலாம், செல்பி எடுத்து அனுப்பலாம். ஒவ்வொரு வீடுகளிலும் அந்த கொடியை ஏற்றுவதற்கு அவர்களுக்கு உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. வந்து அது ஒரு பெருமையான நிகழ்ச்சியாக ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல மத்திய கலாச்சாரத்துறையும் சுற்றுலாத்துறையும் இதை அறிவித்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொண்டு எல்லாரும் நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும்.
இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தை ஒட்டி பேரணிகள், விழாக்கள், நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்று வருகின்றன. இது இளைஞர்கள் மற்றும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ள தாக்கம் குறித்து கூறுங்கள் சார்.
இன்றைய இளைஞர்களுக்கு நாட்டுப்பற்றை விதைப்பதாக இந்த இல்லந்தோறும் கொடியை ஏற்றும் நிகழ்ச்சி அமைந்துள்ளது. ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அவர்கள் தான் நாளைய தலைவர்கள், எதிர்காலத்தினுடைய உயர்ந்த பதவிகளுக்கு வருவார்கள். அவர்கள் மத்தியில நாட்டுப்பற்றை விதைக்க வேண்டும் என்ற நோக்கத்துல மைய அரசு இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் காரணமாக எல்லா மாணவர்களும் மாணவிகளும் தங்கள் உள்ளத்தில் தேசத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது.
இந்த இயக்கம் குறித்த தகவல்களை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் பணியில யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க சார்?
மக்களிடம் கொண்டு செல்வதில் மத்திய கலாச்சாரத்துறை, சுற்றுலாத்துறை, அப்புறம் ஆயுதப்படை மூலம் வந்து மக்களிடம் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. அதே மாதிரி இப்பொழுது பார்த்தாக்க அரசு தொலைக்காட்சிகள், வானொலி நிலையங்கள் இதை வந்து மக்களிடம் நல்ல முறையில் கொண்டு சென்று மக்களிடம் தேசிய உணர்வை வளர்க்கிறது. நான் நாடு என்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டிற்கு நீ என்ன செய்தாய் என்பதற்கு இது ஒரு அமைப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவரும் தங்கள் கடமையை செய்ய வேண்டும். நாட்டை பாதுகாப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நாம் நாட்டிற்கு கிடைத்த பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். எதிர்கால இந்தியாவை பலமிக்கதாக மாற்ற வேண்டும். இன்னைக்கு உலகத்துல பொருளாதாரத்துல இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. இன்னும் உயர்ந்த இடத்துக்கு நாம் உயர்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்ற சூழலை பயன்படுத்திக் கொண்டு நாம் முன்னேற வேண்டும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெங்கிலுமே. இன்னைக்கு உலகத்தில் மக்கள் தொகையில் அதிகமாக உள்ள இந்தியா, அந்த இந்தியாவில் வந்து திறன்மிக்கவர்களாக மாற்ற வேண்டும், தேசிய பக்தி உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். அந்த இளைஞர் சமுதாயம் உலகத்திலே அதிக அளவு உள்ள இந்திய இளைஞர்கள் தான். அவர்கள் நல்வழிப்படுத்தினால் இந்தியா உலகத்தில் எதிர்காலத்தில் சிறந்த இடத்தை பெறும் என்பது உறுதியாக நம்பலாம். அதற்கு இது முதற்கட்ட நடவடிக்கையாக ஒவ்வொருவரும் நாட்டின் மீது, தேசத்தின் மீது மரியாதை செலுத்த தேசிய கொடியை ஏற்றி அந்த உணர்வுகளை மத்திய அரசு தூண்டி வருகிறது. இதன் மூலம் இளைய சமுதாயத்திலும் ஒரு எழுச்சி தீபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் நாட்டிற்காக முன்வர வேண்டும், நாட்டை மதிக்க வேண்டும், நாட்டின் தியாகத்தை மதிக்க வேண்டும், நாட்டின் பெருமையை உணர வேண்டும் என்ற சூழலில் மத்திய அரசு இந்த நடவடிக்கை. அமுத பெருவிழாவினுடைய அமுதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு, எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், இல்லாதார் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதில் முதற்கட்டமாக எல்லாருமே குடியேற்றி மகிழ்வதற்கு அரசு ஒரு வாய்ப்பு கொடுத்துள்ளது. முன்பு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. இது ஒரு அரிய வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் கொண்டாடப்படுவதையொட்டி தேசிய கொடியின் தேவை அதிகரிக்கும். அவற்றை உற்பத்தி விற்பனை செய்பவர்கள் யார்? இது எங்கெல்லாம் கிடைக்கும்?
இந்திய தேசிய கொடி வந்து காதி கடைகள்ல பெரும்பாலும் கிடைக்குது. இப்ப எல்லா கடைகளிலுமே கிடைப்பதற்கு அரசாங்கம் அதை வாய்ப்பு செய்துள்ளது. அதே மாதிரி அஞ்சலகங்களில் இப்பொழுது இந்த தேசிய கொடி கிடைக்கிறது. அதுக்கான வழிமுறையை அரசாங்கமே செய்துள்ளது. ஒவ்வொரு அஞ்சலகத்திலும் சென்று அழகிய கொடியை நாம் பெற்று அதை நாம் வீட்டில் ஏற்றுவது நமது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கும்.
ஓகே சார், இந்த சுய உதவி குழுவினரும் தேசிய கொடி தயாரிப்புல ஈடுபட்டிருக்கிறதையும் நம்ம அறிகிறோம். இந்த இயக்கத்தை ஒட்டி மாணவர்களுக்கு மத்திய கலாச்சாரத்துறை பல்வேறு போட்டிகளையும் நடத்துகின்றன. அது குறித்து கூறுங்கள் சார். இதில் பங்கேற்கும் வழிமுறைகள் பற்றியும் கூறுங்கள் சார்.
இந்த இல்லந்தோறும் கொடியேற்றுதல் பற்றி மத்திய அரசு பல்வேறு போட்டிகளை நடத்துகிறது. மாணவர்களிடையே பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி என்ற பல்வேறு போட்டிகளை நடத்தி அவர்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. தேசத்தின் மீது நேசம் காட்ட இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு மாணவர்கள் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் அந்த தலைவர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் அந்த போட்டியை நடத்துகிறார்கள். அவர்கள் மூலம் தெரிந்து கொண்டு அந்த போட்டியில் கலந்து கொண்டு ஒவ்வொரு மாணவரும் தங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும். எதிர்காலத்தினுடைய தலைவர்களாக ஒளிரக்கூடியவர்கள், மிளிரக்கூடியவர்கள் இன்றைய மாணவர்கள். ஒரு அரிய வாய்ப்பாக கருதி தங்கள் வாழ்க்கையை உயர்த்திக் கொள்ள வேண்டும். இந்த வருஷம் போட்டிகளில் கலந்து சிறப்பாக செயல்படுறவங்களை கார்கிலுக்கு கூட இருபத்தஞ்சு பேரை அழைச்சிட்டு போறதா தகவல் கிடைத்துள்ளது. இன்னும் அவர்கள் பரிசுகளை பெறுவதற்கு அந்த மத்திய அரசு இணையதளங்கள்ல சென்று கர்கர் தரங்கா இணையதளத்தில் சென்று பார்த்தால் அவர்களுக்கு உள்ள பரிசுகளும் கிடைக்கும், பெறலாம்.
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்க கொண்டாட்டத்திற்கு பிறகு பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன சார்?
இந்த கொடியேற்றுதல் நிகழ்ச்சி வந்து ஆகஸ்ட் பதினைந்தோடு நிறைவு பெறும். அதற்கு பிறகு அந்த கொடிகளை எல்லாம் பத்திரமாக எடுத்து பாதுகாத்து வைத்து விட வேண்டும். அதை அலட்சியமாக எந்த இடத்திலும் போடக்கூடாது. அதற்கு உரிய முறையில் நாம் கொடியை இறக்கி அதை பாதுகாத்து வைக்க வேண்டுமே தவிர அது எங்கேயும் அலட்சியமாக போடுவதோ கிழிப்பதோ கூடவே கூடாது. அதை ஒரு புனித பொருளாக கருத வேண்டும். இதை ஒவ்வொருவரும் தவறாமல் செய்ய வேண்டும். இந்த கொடிகளை எக்காரணத்தை முன்னிட்டு அலட்சியமாக எங்கும் போடக்கூடாது, எங்கும் அதை கிழித்து விடக்கூடாது. அதை வந்து உரிய முறையில் எப்படி நாம் மரியாதை செய்தோமோ அதுவரை கடைசி வரையும் அதை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாகும். இந்த கொடிக்கு மீது நாம் எடுக்கக்கூடிய மரியாதை என்பது நம் நாட்டின் மீது, இறையாண்மை மீது கொடுக்கக்கூடிய மரியாதையாகும். அதனால கொடியை நாம் உயிரினும் மேலாக பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமையாகும்.
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தை மத்திய அரசு முன்னிறுத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடத்திட்டு வராங்க. இது கொண்டாடப்படுவதன் முக்கியத்துவம் என்ன சார்?
இந்த இல்லந்தோறும் கொடி என்ற இயக்கத்தை உருவாக்குவதன் நோக்கம் வந்து மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், நாட்டின் மீது ஒரு பற்றை ஏற்படுத்த வேண்டும். இந்த நாட்டுல வந்து தியாகங்கள் பல்வேறு இடங்களில் நடைபெற்றிருக்கின்றன. அதே மாதிரி நாட்டின் மீது பற்று செலுத்த வேண்டும். ஒவ்வொருவரும் நாட்டின் முன்னேற்றத்துல மிக முக்கியமாக செயல்பட வேண்டும். இந்த நாட்டிற்கு நம்மால் முடிந்த அளவு உழைக்க வேண்டுமோ அந்த அளவு உழைத்து நம்முடைய வாழ்க்கையை நாட்டின் மீது செலுத்தினால் நம் நாடு விரைவில் முன்னேறும். நம் நாட்டின் மீது நாம் கொள்ளக்கூடிய பாசம் மிக முக்கியம். அதே மாதிரி எல்லைகள்ல இரவா பகலா என்று நம்மளை பாதுகாத்து கொண்ட அந்த ராணுவ வீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அதற்கு இந்த நாட்டுப்பற்றை ஏற்படுத்துவதில் இந்த கொடி இயக்கம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. எல்லாரும் எல்லாம் பற்றிட நாம் வந்து ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்ற அந்த சூழ்நிலையில ஒருங்கிணைந்து செயல்படணும். எல்லாரும் அன்பாக பண்பாக பாசமாக வளரணும் இந்த நாட்டுல வந்து. ஏன்னா நம்ம நாட்டுக்காக பல தியாகிகள் வந்து அவங்களுடைய கனவு வந்து இந்தியாவை நல்ல சூழ்நிலையில கொண்டு வரணும். உலகத்திலேயே பழங்காலம் முதல் இன்று வரை நம் இந்தியா வந்து பெருமை மிக்கதாக இருக்கிறது. எல்லா வகையிலும் ஆன்மீக பூமியாக இருந்ததும் இதுதான், அறிவு பூமியாக இருந்ததும் இதுதான். அதனால இந்தியாவினுடைய பெருமையை உலகறிய நாம் செய்ய ஒவ்வொரு குடிமகனும் தயாராக இருக்க, அதற்கு இந்த இல்லந்தோறும் கொடி அமைப்பு என்பது அந்த மக்களிடம் ஒரு எழுச்சியை மன வளர்ச்சியை கொடுப்பதற்கு இது ஒரு முதற்கட்ட வாய்ப்பாக அமைந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இருபத்தி மூணு கோடிக்கும் அதிகமான வீடுகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. ஆறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் கொடியேற்றி தங்களது செல்பிகளை பதிவீடு செய்துள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பத்து கோடிக்கும் மேற்பட்டோர் இந்த இயக்கத்தில் பங்கெடுத்துள்ளனர். இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் இந்த கொண்டாட்டங்களில் தீவிரமாக பங்கேற்று இந்த இயக்கத்தின் வெற்றியை உறுதி செய்கின்றன. நம்முடைய பாரம்பரியத்தை போற்றுவதற்கு மக்கள் அனைவரும் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய நாட்டினுடைய பெருமையை நாம் உலகறியச் செய்ய வேண்டும். இதன் மூலம் நமது பிரதமருடைய கோரிக்கைகளை நாம் அனைவரும் ஏற்று மக்களிடம் வளமான இந்தியாவிற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். மக்களிடம் நல்ல எழுச்சியான சூழலை கொண்டு வருவதற்கு, மக்களிடம் ஒற்றுமை வளர்ப்பதற்கு இந்த இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தை நாம் சிறப்பாக செயல்பட்டு அனைவரும் நம்முடைய முழு ஒத்துழைப்போடு இந்த இயக்கம் சீரும் சிறப்பும் பெற்று சிறந்த வெற்றி பெற இதயமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தில் ஒவ்வொருவரும் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் அனைவரிடத்திலும் தேசபக்தி, ஒற்றுமை, தேசிய அடையாளம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஊடகமாக மாறியுள்ளது அப்படின்னே சொல்லலாம். இந்த இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில சமூக ஊடக பக்கங்களின் முகப்பு படமாக நம் தேசிய கொடியை வைத்தும் செல்ஃபி புகைப்படம் எடுத்தும் மக்கள் பதிவேற்றி வருகின்றனர். இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாகவே மாறியுள்ளது. இந்த இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் குறித்த வினாடி வினா நிகழ்ச்சியை மத்திய அரசு நடத்துகிறது. இதற்காக மை பாரத் இணையதளம் மூலம் நடைபெறும் வினாடி வினா நிகழ்ச்சியில பத்து வயது முதல் அறுபத்தைந்து வயது உடையவர்கள் இதில் பங்கேற்கலாம். பத்து நிமிடம் நடைபெறும் இப்போட்டியில் வினாக்கள் வந்து மல்டிபிள் சாய்ஸ் டைப்ல இருக்கும். இப்போட்டியில் கலந்து கொள்வதற்கு கட்டணம் இல்லை. போட்டியில் வெற்றி பெறும் இருபத்தோரு வயது முதல் இருபத்தொன்பது வயது வரை உள்ள இளைஞர்கள் இருபத்தைந்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருடன் சியாச்சின் செல்வதற்கு வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் உயிரோடு பிணைந்திருக்கும் உணர்வாகவும் உள்ள நம் தேசிய கொடி குறித்தும் இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் குறித்தும் பல்வேறு தகவல்களை சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிகவும் நன்றி மேடம்.